Hello everyone, welcome to Spicy News. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆக்டர்ஸோட ஹாட் கம்பைலேஷன் வீடியோ தான். இது பார்ட் 4. இந்த மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்காக நான் எடுத்து போட்டுக்கிட்டே இருப்பேன். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. உங்களை பெல் பட்டன் கூட அமுக்க சொல்லலை, ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை ஃபுல் லென்த்தாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெலகிராமில் Priyanka mohan, Meenakshi Chowdhury, Samantha இவங்க 3 பேருக்கும் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ போட்டதுமே நம்ம telegram சேனலில், அதாவது நான் சொன்ன அந்த 3 சேனல்லையும் நம்ம வீடியோவோட லிங்க்கை நான் ஷேர் பண்ணுவேன். அதை ஷேர் பண்ணத உடனே அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம சேனலில் வந்து அந்த வீடியோவை பார்க்கலாம். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதலாவதாக நம்ம பார்க்க போகிற அந்த ஒரு ஆக்ட்ரஸ் வந்து ஸ்ரீலீலா. பார்த்தீங்களா, உங்களுக்காகவே வந்து தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸ்லோ மோஷனில் போட்டு என்ன அழகாக அவங்க குனிஞ்சி தன்னோட மாங்கனி என்ன அழகாக காட்டுறாங்கன்னு பாருங்களேன். அது மட்டும் இல்லைங்க, ஸ்ரீலீலாவை அரைகுறை ஆடையை போட்டு ஒரு ஐட்டம் டான்ஸ் பண்ண வச்சிட்டாலே அந்த படம் வந்து ஹிட்டு அப்படின்னு ப்ரொடியூசர் வந்து பலரும் நினைக்கிறாங்க. அவங்க நினைக்கிறதுலையும் எந்த தப்பும் இல்லை. இந்த மாதிரி அரைகுறையாக அவங்கள ஆட விட்டால் நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக ரசித்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். பார்க்கவே சும்மா செமையாக கும்முன்னு இருக்காங்க. அங்கே பாருங்களேன், என்ன உடம்பு அவங்களுக்கு, அந்த வெண்ணெய் மாதிரி அவங்களோட அந்த வயிறை பார்த்தீங்களா, நல்லா மின்னு மின்னுன்னு மின்னுது. அதுலேயும் நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே உங்கள் கண் எல்லாமே அவங்களோட அந்த தொப்புளுக்கு தான் போயிருக்கும். அந்த இடுப்பை அவங்க வளைச்சி அப்படியே ஆடுவாங்க பாருங்களேன், அதை பார்க்க 2 கண்ணு போதாதுங்க. அப்பப்போ இந்த மாதிரி ஒரு சில எக்ஸ்ப்ரெஷனையும் கொடுத்து நம்ம எல்லார் தூக்கத்தையும் அப்படியே கெடுத்துடுறாங்க. அதான் நம்ம பார்க்க போகிற ஆக்ட்ரஸ் ரீசெண்டாக பயங்கர கிளாமர் காட்டி பல பசங்களையும் ஆச்சரியப்பட வச்சிருக்க நம்ம keerthysuresh. இவங்க கல்யாணம் ஆனதுலேருந்தே அவுத்து விட்ட மாடு மாதிரி தன்னோட மாரபகத்தை காட்டுறதும் தொடை அழகை காட்டுறதுன்னு கிளாமர் காட்டிகிட்டே இருக்காங்க. நாளுக்கு நாள் கிளாமர் கூடிக்கிட்டே இருக்குது. இவ்வளோ நாள் மறைச்சி வச்சிருந்த அந்த மாங்கனியை இப்போது எல்லாருக்கும் நல்லா வெளிப்படையாகவே காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் அந்த இடது மாங்கனியில் இருக்க அந்த மச்சம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பயங்கர ஹைலைட்டு. எத்தனை பேர் அந்த மச்சத்தை பார்த்தீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நமக்கு தான் இப்போ புதுசாக தெரியுது அந்த மச்சம்லாம். ஆனால் பல ஹீரோக்கள் அந்த மச்சத்தை ஆராய்ஞ்சு பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம பார்க்குற இந்த ஆக்ட்ரஸ் கோமதி பிரியா எவ்வளோ க்யூட்டாக தன்னோட மாங்கனியை அழகாக காட்டினாங்க பார்த்தீங்களா. அதுவும் கேமராமேன் எப்பயுமே எல்லா ஹீரோயினுக்கும் லெஃப்ட் சைட்லேயே வந்து நின்று அழகாக அந்த மாங்கனியும் அந்த இடுப்பும் அதில் விழுற மடிப்பும் தெரிகிற மாதிரியே கேமரா வைக்கிறாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த பெண்குட்டி வந்து பிரக்யா, ஒரு மலையாள பொண்ணு. அது மட்டும் இல்லாமல் இவங்க தமிழில் நிறைய ஷார்ட் ஃபிலிம், வெப் சீரிஸ் யூடியூப்பில் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபேம் மூலியமாக சினிமாவுக்கு வந்தாங்க. ஆனால் பெருசாக எந்த வாய்ப்பும் கிடைக்கல. அதனால் இந்த மாதிரி கிளாமர் ரோலில் இறங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட நடித்த அந்த ஹீரோக்களும் ஷூட்டிங் முடிஞ்சதும் இவங்களை சொகுசு பங்களாக்கு தள்ளிட்டு போய் ஒரு ராத்திரி முழுக்க வச்சு சும்மா கசக்கி பிழிஞ்சு எடுத்திருக்காங்க நம்ம பிரக்யாவை. நம்ம பார்க்க போகிற ஆக்ட்ரஸ் பிரக்யா. அந்த சைட்லேருந்து தெரிகிற அந்த மாம்பழத்தை பாருங்களேன். பா, ஜாக்கெட்டையே விட்டு தனியாக தெரியுது, அவ்வளோ பெருசு. அதுவும் அந்த தொப்புள் பார்த்தீங்கன்னாவே அந்த தொப்புள் குழி வந்து என்ன அழகாக இருக்குன்னு பாருங்களேன். செம்ம க்யூட்டாக இருக்குங்க இவங்களுக்கு. அதுவும் இவங்களோட இந்த எக்ஸ்ப்ரெஷனும் செம்ம க்யூட்டாக இருக்குது. இவங்களோட எக்ஸ்ப்ரெஷன்லாம் படுக்கறையில் எப்படி இருக்கணும்னு பார்க்கணுன்றது எனக்கு ஒரு ஆசை. இதெல்லாம் யாருக்கு கொடுத்து வச்சிருக்கோ தெரியல. பார்க்க தான் சின்ன பொண்ணு மாதிரி இருக்காங்க, ஆனால் பார்க்குற வேலையெல்லாம் ரொம்ப பெருசுங்க. ஆளும் அழகாக க்யூட்டாக இருக்காங்க. இதோட வீடியோ அடுத்தடுத்து நம்ம சேனலில் நிறையா வரும், ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம எல்லாரோட ஃபேவரட் Priyanka mohan. பெரிய பெரிய ஹீரோக்களோட ஜோடி போட்டு நடித்த நம்ம Priyanka mohan கடைசியில் கவினோட ஜோடி போட்டு நடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் இவங்களுக்கே தெரியாமல் நடித்த டிக்டாக்குங்கிற ஒரு படம். அந்த படத்தில் இவங்க படு கவர்ச்சியாக ஒரு படுக்கை அறை காட்சியில் நடிச்சிருக்காங்க. அந்த காட்சி இப்போ வெளியே வந்தால் தன்னோட பேர் கெட்டுரும் அப்படிங்கிறதுக்காக அந்த படத்தோட எடிட்டரோட ஒரு ராத்திரி அட்ஜஸ்ட்மெண்ட்டில் இருந்து அந்த எடிட்டரை அந்த காட்சியை எடிட் பண்ண வச்சுருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் அந்த படம் வெளியே வந்த பிறகு தான் அந்த டைரக்டருக்கே அந்த காட்சி வெட்டப்பட்டது தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் அவர் கொடுத்த அந்த ப்ரெஸ் மீட்டில் பிரியங்கா மோகனோட அந்த படுக்கை காட்சி இல்லை, அதுக்கு காரணம் அவங்க பண்ண அட்ஜஸ்ட்மெண்ட் தான் அப்படின்னு ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. ஆனால் பட வாய்ப்புக்காக இப்படி பண்ண பிரியங்கா மோகனுக்கு இப்போ எந்த பட வாய்ப்பும் இல்லாமல் கவர்ச்சியான ஃபோட்டோ ஷூட்டை பண்ணி அது மூலயமா வாய்ப்பை தேடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பார்க்குற இந்த ஆக்ட்ரஸ் சாக்ஷி, இவங்களோட ஒவ்வொரு அங்கங்களும் அளவாக சூப்பராக இருக்குங்க. இவங்களோட எல்லா ஃபோட்டோ ஷூட்லேயும் அந்த தொப்புலையும் அந்த இடுப்பு வளைவையும் அழகாக காட்டுவாங்க. நல்லா ஃபிட்டான ஒரு ஆக்ட்ரஸ்ங்க இவங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற இந்த ஆக்ட்ரஸ் சுனேனா. இவங்க என்னோட ரொம்ப ஃபேவரட்டான ஆக்ட்ரஸ். நல்லா அழகாக இருந்தும் தாராளமாக கிளாமர் காட்டியும் அவங்களால நம்ம இண்டஸ்ட்ரியில் சர்வே பண்ண முடியலங்க. அது மட்டும் இல்லாமல் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு என்றைக்குமே நோன்னு சொல்லாமல் எல்லாரோடவும் அட்ஜஸ்ட் பண்ணி நடித்து கொடுப்பாங்களாம் சுனேனா. ஆனால் தமிழ் சினிமா இவங்களை பெருசாக யூஸ் பண்ணவே இல்லை. நம்ம பார்க்க போகிற இந்த சீரியல் ஆர்டிஸ்ட் ஜனனி அசோக். இவங்களை பற்றி சொல்லணும்னா ஆரம்பத்தில் ரொம்ப ஹோம்லியான ஆக்ட்ரஸாக இருந்தாலும் போக போக தொப்புல காட்டுறது, தன்னோட முன்னழகை காட்டுறது அப்படின்னு படு கிளாமரில் இறங்கிட்டாங்க. இவங்களும் பல அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் இண்டஸ்ட்ரியில் சர்வே பண்ணிகிட்ருக்காங்களாம். இவங்கள பார்த்தா யாருக்கு தான் கேட்கணும்னு தோணாது. உங்களோட மாங்கனியோட அளவு பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாகவே இருக்கும். அதுவும் கொஞ்சம் குனிஞ்சு காட்டினாங்கன்னா அந்த மாமரத்துலேருந்து தொங்குற மாங்காய் மாதிரி அப்படி தொங்குங்க. இவங்களுக்கு பல பேர் நல்லா கசக்கி எடுத்ததில் அந்த முன்னழகு, அதாவது அவங்களோட அந்த மாங்கனி வந்து தொங்க ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் ஒருத்தான பேசுங்க, தொங்குற அளவுக்கு கூட கசக்காமல் இருப்பாங்களா என்ன? அடுத்து நம்ம பார்க்குற இந்த ஆக்ட்ரஸ் ஸ்ரீநிதி ஷெட்டி ரொம்பவே க்யூட்டான ஒரு ஹீரோயின்ங்க. அந்த உடம்பு இருக்குது பார்த்தீங்களா, நல்லா மினு மின்னு மின்னும். அதுவும் அந்த ரொம்ப ஆழமான அவங்களோட அந்த தொப்புள் வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரெட்டுங்க. லேசாக கொஞ்சம் உடம்பு போட்டு அந்த சதையெல்லாம் அந்த இறுக்கமான ஜாக்கெட்லேருந்து பிதுங்கிட்டு வருது பாருங்களேன், பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குங்க. அதுவும் அந்த இடுப்பை அவங்க வளைக்கும் போது அதில் விழுற மடிப்பு இருக்கு பாருங்க, அப்படியே செம்மையாக இருக்குங்க.
அடுத்து நம்ம பார்க்குற இந்த ஆக்ட்ரஸ் ஐஸ்வர்யா லக்ஷ்மி. இவங்க ஒரு சப்பியான ஒரு ஆக்ட்ரஸ். நல்லா அப்படியே கேஷுவலாக தன்னோட கையை தூக்கி தன்னோட அக்களை எவ்வளோ அழகாக காட்டுறாங்கன்னு பாருங்களேன். அதுலேயும் அந்த மாங்கனி அதை அப்படியே காட்டுற மாதிரியும் இருக்கணும், காட்டாத மாதிரியும் அழகாக காட்டினாங்க பாருங்களேன். இவங்க ரொம்ப அப்படியே எல்லாமே ரொம்ப கேஷுவலாக காட்டுறாங்கங்க. இவங்க காட்டுறதே யாருக்குமே தெரியல, ஆனால் பயங்கர கேஷுவலாக எல்லாத்தையுமே காட்டுறாங்க. அவங்களோட அந்த தொப்புள் என்னோட ரொம்ப ஃபேவரட்டான தொப்புள். இப்போ பார்க்க போகிற ஆக்ட்ரஸ் malavika mohan. இவங்களோட அந்த ஷேப் இருக்கு இல்லையா, எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுவும் குறிப்பாக அவங்களோட இடுப்பில் இருக்க அந்த மச்சம், அந்த மச்சத்தை அவங்க காட்டி ஒவ்வொரு ஃபோட்டோ ஷூட் ரிலீஸ் பண்ணும்போதும் நான் அதை நல்லா ஜூம் பண்ணி அந்த இடுப்பை பார்ப்பேன். என்னோட ரொம்ப ஃபேவரெட்டுங்க. இந்த கம்பைலேஷன் வீடியோ முடியுது. இதே மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஃபுல்லாக பாருங்கள். நன்றி.